சட்டத்துப்படி ஐயங்கிட்ட நடந்ததுனால கதவு திறந்து விட்டுருக்கிறார்.
வந்துட்டு போன மறாதனாலே
அதனால
வராதால சொல்லிட்டாங்க.
செய்யுங்க, தீர்த்த நீரை கொண்டு போய் போடுங்க, தடையில்லாம வேலை நடக்கும். ஐயன் தருவார். முடிஞ்ச அளவுக்கு நடக்கும். அப்புறம் என்ன
போன என்ன என்ன
வாடாங்க ஸ்வரா, பிள்ளைக்கு வேற பக்கம் உறுதி பண்ணிட்டாங்க. இருந்தாலும் காரியம் நடக்காது. புள்ள இவனை தேடி வரும்.
அது அந்த உத்தரவு அதனாலதான் கேட்கணும்.
ம்.
அந்த ஒரு உத்தரவு வந்தா
தாலி கட்டின மறுநாள் வந்தாலும் சரிதானடா உனக்கு. வலுக்கட்டாயம் பிள்ளை கொண்டு போய் கட்டினாங்க. நான் பிள்ளை இவனத்தை நினைச்சுக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இவன் அவசரப்பட்டிருக்க கூடாது. கொஞ்சம் இன்னும் கால நேரங்கள் இருந்திருக்கு. ஆஹ் வாயில ஆஹ் அதனால கொஞ்சம் பொறுமையா இரு, வேலை வெட்டிக்கு போ. ஆ அப்பச மாசத்துக்கு கண்ணால முடிவாயிருக்கு. இப்போ ஒரு பேச்சுவார்த்தையை பூசிங்க பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் பார்க்கலாம். அவர்கிட்ட நல்லா விழுந்து கும்பிடு.
பூசிக்க பூசிட்டு.